Vel Maaral பாடல் ஐந்து. பனைக்கைமுக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளைத்தெறிக்க வரமாகும். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பனை மரம் எவ்வளவு நீளமாக இருக்கோ அது போல யானையின் துதிக்கை இருக்குது. அது எந்த யானை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திரனுடைய வாகனமான வெள்ளை ஐராவதம். நல்ல வெண்மை நிறம் பொருந்திய அந்த யானையோட துதிக்கை நீளமாகவும் அதோட நெத்தியில் அழகான ஒரு அலங்கார துணியும் போடப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. அதோட கண்ணிலிருந்து வழியக்கூடிய கண்ணீர் அதோட கன்னங்களில் படுறத சொல்கிறாங்க. இதுதான் முதல் அடி. இரண்டாவது அடியில் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படிப்பட்ட இந்திரனை விலங்கு போட்டு அசுரர்கள் பூட்டி வச்சிருக்காங்க. அந்த விலங்குல ஒரு ஆணி இருக்குது. அந்த ஆணியை வேல் வந்து உடைச்சு அவருக்கு விடுதலை கொடுக்குது அப்படின்னு இந்த பாடலுடைய அர்த்தம் வருது. இந்த பாடலினுடைய அர்த்தத்தை நம்ம இப்படியும் பார்க்கலாம். ஆழ்ந்து ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம மனிதர்களாக பிறந்த எல்லாருக்கும் பலவித பொருட்கள் இருக்கும், செல்வங்கள் இருக்கும், எல்லாம் இருக்கும். நிறைய மனிதர்களுக்கு எக்கச்சக்க பலங்கள் கூட இருக்கலாம். இப்போ இந்திரனுக்கு எப்படி ஐராவதம் ஒரு பலமான ஒரு வாகனமோ அது போல் நம்ம சுற்றி நம்மளுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் வாழ்க்கை அப்படிங்கிற விலங்குல அகப்பட்டிருக்க நம்ம கர்மா அப்படிங்கிற ஆணியை விட்டு விலகினா மட்டும்தான் நமக்கு விடுதலை கிடைக்கும். அந்த ஆணியான கர்மாவை உடைக்கிறது யாரு அப்படின்னா முருகனும் முருகன் கையில் இருக்கும் வேலு தான். ஸோ இறைவனை நாடி நம்ம முருகனை வேண்டி நின்னா நம்மளோட வாழ்க்கையிலையும் நமக்கு விடுதலை கிடைக்கும் அப்படிங்கிற பொருளில் தான் இந்த பாடல் எழுதப்பட்டிருக்கு. நம்மளோட வாழ்க்கையில் கர்மா குறைஞ்சி நம்ம நல்லபடியாக சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாரும் இந்த அடியை திரும்ப திரும்ப சொல்லிட்டே வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.